ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த கஷ்டப்பட்டு விவசாயம் பார்க்கும் இந்த விவசாயிக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னா ஒரு லைக் போடுங்க. பாருங்கள், இந்த வயசில் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பார்க்குறாங்க. எவ்வளோ அருமையாக விவசாயத்துக்கு வந்து பார் போட்டு நல்லா கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. பாருங்கள் மக்களே, உங்களுக்கு பிடிக்கக்கூடிய வீடியோ, விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ. விவசாயம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், காலிஃப்ளவர் வந்து செடி வச்சுருக்காங்க. காலிஃப்ளவர் செடி வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அது வந்துட்டு எவ்வளோ அழகாக பதம் பார்த்து அதுக்கு மண் வெட்டி அந்த இது காலிஃப்ளவர் தோட்டத்தை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பாருங்கள், பக்கத்துலேயே மெயின் ரோடு வேறு இருக்குது. இது வந்து தொரப்பள்ளி சென்னை Salem ரூட் போகிற ரோட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா, இந்த கஷ்டப்பட்டு உழைக்கும் விவசாயி உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா?